எல்லாருக்கும் இனிமையான காலை வணக்கம். நான் ஐஸ்வர்யா பேசுகிறேன். இன்றைக்கி நன்றி மறப்பது நன்றன்றோட முதல் நாள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு குறுகிய காலத்தில் ஒரு இது பிளான் பண்ணி அது சீக்கிரமாக செயல்முறைக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னோட முதல் நன்றியை வந்து நான் இந்துமதி அக்காவுக்கு சொல்லிக்கிறேன் இன்றைக்கி. எனக்கா வந்து இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கும் சரி, என்னை நம்பி ப்ளஸ் வந்து இதை இவ்வளோ சீக்கிரம் வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்ததுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா. அதுக்கடுத்து வந்து உங்கள் எல்லாருக்குமே, நீங்கள் கேட்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னாக்கா உங்கள் நேரத்தையும் இதனால் உங்கள் லைஃப் வந்து ஒரு 1% மாறப்போகுதுன்ற நம்பிக்கையில் வந்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ மொதல் நாளை நம்ம எப்படி ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த நன்றி வந்து ஏன் ஒரு பெரிய அங்கமாக நம்ம வாழ்க்கையில் மாற்றிக்கணுன்றதுக்கு ஒரு 3 நிமிஷம் சுருக்கி நான் பேசிக்கிறேன். ஸோ வந்து நன்றிங்கிறது நமக்கு ஒரு புதிய விஷயம் இல்லை, கரெக்டாக? அது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து இப்போ கூட நம்ம வீட்டில் ஏதாச்சும் குழந்தைங்க இருந்தால் அவங்க அண்ணனோ தங்கச்சியோ அந்த பாப்பாவுக்கு ஏதாச்சும் தரும்போது நம்ம என்ன சொல்லுவோம், ஃபஸ்ட்டு வந்து thanks சொல்லு, நன்றி சொல்லு அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லி பழக்கிறோம். ஸோ வந்து இது வந்து நமக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து நம்ம ஸ்கூல்ஸில் வெளியில் நம்ம எங்கே பார்த்தாலும் நன்றிங்கிறது ஒரு எப்பயுமே யூஸ் பண்ணுற ஒரு வேர்ட் தான். ஏன்னா கண்டிப்பாக ஒரு நாளில் வந்து ஒரு வாட்டி ஒரு வாட்டிலேருந்து 5 வாட்டிக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வரும். நம்ம யாருக்காச்சும் சொல்கிற மாதிரி இருக்கலாம், நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் இப்போ ஏன் வந்து அது ஜஸ்ட் அந்த ஒரு வாட்டி 5 வாட்டி சொல்கிறதா இல்லாமல் ஏன் நம்ம லைஃப்பில் ஒரு பெரிய அங்கமாக இருக்கணும்னா, நம்ம வாழ்க்கையை ரொம்ப எளிமையாக ஆக்கிக்கணும்னாலும் சரி, இல்லை நம்ம வெற்றியை சொந்தமாக ஆக்கிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, நமக்கு எப்பயுமே இந்த நன்றி உணர்வு எவ்வளோ அதிகமாக இருக்கோ நம்ம வாழ்க்கையில் அவ்வளோ சீக்கிரமாக ஆக்சுவலி நம்மளோட வாழ்க்கை மாறும் நல்ல விதமாக நான் சொல்கிறது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து சமீபமாகவும் சரி, இல்லை அதுக்கு ரொம்ப முன்னாடியும் சரி, நம்ம கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்போம், நம்ம எண்ணங்கள் தான் வாழ்க்கையாக மாறுது. இதில் வந்து டவுட்டே இல்லை, இது வந்து 100% வந்து உண்மை. நம்ம எண்ணம் தான் நம்ம வாழ்க்கையாக மாறுது. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை வந்து என்னவா இருக்கோ அதுக்கு காரணம் உங்கள் எண்ணங்கள் தான். நமக்கு வந்து ஒரு நாளில் அதுக்காக நம்ம நல்லதை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நம்ம எல்லாருமே மனுஷங்க தான். நான் இன்ஃபேக்ட் வந்து நானுமே இவ்வளோ படித்து இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணாலும் அந்த தினமும் அட்லீஸ்ட் ஒரு 3-4 வாட்டி நமக்கு அந்த முக சுளிப்போ இல்லை நம்ம ரொம்ப சோகமாக இருக்கிறதோ ஏதாச்சும் ஒன்று வந்து என்னைக்காச்சும் அப்படி நடந்துட்டு தான் போகும். ஆனால் நன்றி உணர்வு நம்ம வாழ்க்கையில் பெருசாக இருக்கும் போது நம்ம அந்த எண்ணத்தை டக்குன்னு நம்மளால் மாற்றிட்டு அதோட நன்மையை மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து கண்டிப்பாக அதை மாற்ற முடியும். ஸோ அதான் உண்மை. ஏன்னா நம்ம மூளை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கதவே நம்மளோட எண்ணங்களுக்கு. ஸோ நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு உருவானது இல்லை, ஓகேவா? நம்ம வந்து பிறந்ததுலேருந்து இல்லை பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே நம்ம அம்மா கருவுலேருந்தே நம்ம எண்ணங்கள்லாம் வந்து ஆக்சுவலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஓகேவா? ஸோ இந்த எண்ணங்களை வந்து நல்ல எண்ணங்களாக விதைக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல் படி நம்ம எடுத்து வைக்கணும்னா அது நன்றி உணர்வு தான். ஈஸியாக அதை பண்ணும். எனக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் உணர்வு பூர்வமாக பண்ணும்போது அந்த அதிர்வலைகளே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சீக்கிரம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். சரி, ஓகே, இது வந்து எல்லாருக்கும் தெரியும் நன்றின்றது ஒரு பெரிய விஷயம். ஆனால் ஏன் நம்ம இதை மறந்துடுறோம்? நம்ம இதை எப்பப்பெல்லாம் மறக்கிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த நன்றி காணாமல் போயிடும். நமக்கு வந்து ஏதோ ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை இன்றைக்கி லைஃப்பில், நான் வந்து ஒரு பெரிய கடனில் மாட்டிகிட்ருக்கேன், இல்லை வந்து எனக்கு ஒரு வாழ்கிறதே ஒரு ரொம்ப கடுமையான சூழலில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இது ஒரு மனித இயல்பு தான். நம்ம வந்து அந்த சமயத்தில் என்ன ஒரு ரெண்டு விஷயம் நம்ம இருக்கோ அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்மக்கிட்ட என்ன இல்லையோ இயற்கையாகவே அது மேலே நமக்கு சிந்தனை போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நமக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய விஷயங்கள் வேணும், நம்மக்கிட்ட இப்போ இல்லாத விஷயங்களை பற்றி நம்ம ஆசைப்பட்டு அதனால் நம்ம வருத்தப்படுறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம அடுத்தவங்க வாழ்க்கையை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கிறது, ரொம்ப ஒப்பிட்டு வந்து நம்மளை வந்து நம்மளே கீழே இறக்கிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம எங்கேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்றத மறந்துட்டாலும் சரி, இல்லை இன்றைக்கி எனக்கு வாழ்க்கை வந்து நல்லா போகல அப்படின்னாலும் சரி, இதை வந்து நம்ம மறந்துடுறோம். நன்றின்ற ஒரு விஷயத்தை வந்து மறந்துடுறோம். ஆனால் இது வந்து தினமும் நமக்கு இருக்கும்போது உண்மையிலே வாழ்க்கை வந்து உங்களுக்கு ஒரு ஓட்டப்பந்தயம் மாதிரி இருக்காது. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் தெளிவாக அது நோக்கி நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. ஏன் அப்படின்னா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்ணங்கள் தான் உங்களோட வாழ்க்கையாக மாறுது. இதில் ஒரே ஒரு ரொம்ப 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 அழகான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களோட வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம், இல்லை எனக்கு நல்லதாக இல்லை, நிம்மதியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை அப்படின்னாலும் சரி, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினச்சா மாற்றிக்க முடியும். இது வந்து ஒரு உண்மை. இதை வந்து ரொம்ப வருஷமாக இதை பற்றி படித்து இதை வந்து செயல்படுத்தி இது வந்து உண்மையாக இருக்குது. ஏன்னா என் லைஃப்லேயுமே அப்படி தான். ஏன்னா வெறும் யாரையாச்சும் குறை சொல்கிறது, இல்லை பழி போடுறது, இல்லை வந்து நேரத்தை வந்து சரியாக வந்து செலவிடாமல் இருந்தது, இந்த மாதிரி இருந்த நான் இன்னைக்கு நன்றியை பற்றி நான் உங்கள் எல்லார்கிட்டையும் பேசுகிறேன்னா வந்து இது ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி ஒரு 3 நாளில் நடந்த விஷயம் இல்லை. நான் வந்து இதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது 21 நாளாக நான் எடுத்து பண்ண போய் இந்த நன்றியை வந்து என் வாழ்க்கையில் ஒரு பெரிய அங்கமாக ஆக்கி, இன்னைக்கு நன்றி இருந்தால் எப்படி கண்டிப்பாக ஒருத்தங்க வாழ்க்கையை மாற்றிடலான்ற ஒரு நம்பிக்கையை எனக்கு கொடுத்தது வந்து நான் இதை வந்து 100% நம்பிக்கையோடு நான் இதை என்னோடய வாழ்க்கையில் செயல்படுத்தினனால மட்டும்தான். ஸோ இதான் உண்மை. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை மாறும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு நாள்லையே இல்லை ஒரு நைட்லேயே இன்றைக்கி என் லைஃப் மாறிடும்னா அது என்ன சொல்கிறது, ரொம்ப சாத்தியம் இல்லாமல் ஒரு விஷயம்தான் நான் சொல்லுவேன். ஒரு நைட்லேயே உங்கள் லைஃப் மாறும். ஆனால் அதுக்கான உழைப்பை வந்து நீங்கள் பல வருஷம் போடும்போது கண்டிப்பாக மாறறதுக்கான சூழல் இருக்குது. ஆனால் வந்து நான் இன்றைக்கி தான் இதை பண்ணுறேன், எனக்கு இன்றைக்கே ரிசல்ட் வேணும்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சாரி, வந்து இது ஒரு நாளில் நடக்கிற சேஞ்ச் இல்லை. இந்த ஏன் நான் 21 நாளைக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தலைப்பில் வந்து நன்றியை இது பண்ணுறேன்னா உங்களுக்கு அது நல்லா போய் உங்கள் மனசில் பதியணும். உங்கள் மனசில் மட்டும் இல்லை, உங்கள் மூளையில் அது போய் பதியணும். ஏன்னா வந்து நம்ம நிறையா கெட்ட எண்ணங்கள்னு இல்லை வந்து நமக்கு கடுமையான சூழல்கள் பற்றி இல்லை வந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம மூளையில் ஓடிட்டே இருக்கும். இதை எல்லாத்தையும் நம்ம வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக மாற்றணும். நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம லைஃப்பை நம்ம வந்து நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறதுக்கு நம்ம மாற்றணும்னா நம்ம முதல்ல இந்த 21 நாள் டைம் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம உடம்புக்கும் சரி நம்ம மூளைக்கும் நம்ம கொடுக்கணும். ஏன்னா ஒரு புது விஷயத்த நீங்கள் பழகும் போது கண்டிப்பாக வந்து அது உங்கள் உடம்பு ஏற்றுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து அப்படி தான் அது வேலை செய்யும். ஏன்னா ஏன் நம்மளால் வந்து நன்றி நல்லதுன்னு தெரிஞ்சும் ஏன் நம்ம லைஃப்பில் அது ஒரு பெரிய அங்கமாக இல்லை? இது என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? ஏன் வந்து எனக்கு நன்றியை பற்றி தெரியும், ஆனால் ஏன் என்னால் அது ஒரு பெரிய இதாக ஆக்க முடியலை அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒரு உணர்வு தரலை, அதுக்கு ஒரு முக்கியத்துவத்தை நம்ம தர மறந்துட்டோம். ஒரு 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 புக்கில் நான் இதை படித்தேன். என்னென்னா வந்து யார்கிட்ட நிறையா இருக்கோ அவங்களுக்கு நிறைய கொடுக்கப்படும், யார்கிட்ட ஒன்றுமே இல்லையோ அவங்கள்ட்ட இருந்து எல்லாமே பறிக்கப்படும். இப்போ என்னடா எது நிறையா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, யார்கிட்ட நன்றி நிறையா இருக்கோ அவங்களுக்கு தேவையானது எல்லாமே கொடுக்கப்படும். யார்கிட்ட நன்றி எல்லாமே இருந்தும் இல்லையோ அது அவங்க கிட்டேருந்து பறிக்க தான் படும். இதுதான் உண்மை. கரெக்டாக நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப சிம்பிளாக ஆக்கிக்கணும்னா ரெண்டு விஷயம்தான். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம பாராட்ட கற்றுக்கணும். இன்னொன்று, நமக்கு எது தேவையோ அதில் நம்ம கவனம் செலுத்த ஆரம்பிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை பண்ணாலே போதும், ரொம்ப சிம்பிளாகிடும் நம்ம லைஃப். ஆனால் நம்ம வந்து இப்போது ஒரு ஓட்டப்பந்தயத்தில் இருப்போம். காலைல எழுந்துக்கணும், நம்ம வந்து ரெடி ஆகணும், சமைக்கணும், நம்ம வேலைக்கு போயிருந்தால் வேலைக்கு போகணும், இல்லை வீட்டில் இருக்க வேலையை பார்க்கணும், இல்லை ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கோம். இல்லை நமக்குன்னு டைமும் நம்ம எடுத்துக்கிறது இல்லை. நம்ம அந்த உணர்வுகளுக்கு பெரிய மதிப்பும் இப்போ வந்து நம்ம கொடுக்காம அது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இதெல்லாம் குறையும் போது என்ன ஆகும்னா, அப்போ உங்கள் வாழ்க்கை எங்கேயோ ஒரு இடத்துல ஒரே இடத்துல நின்றுடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வருஷம் கழித்து ஈஸியாக வந்துடுது. ஓகேவா? வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தோடனே நம்ம உடனே வந்து யூடியூப்பில் ஒரு 10 நிமிஷமோ ஒரு அரை மணி நேரமோ ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன், ஒரு நம்மளை வந்து பயங்கரமாக உத்வேகப்படுத்துகிற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்பீச்சு, பாட்டு ஏதாச்சும் ஒன்று கேட்டு ஒரு 10 நிமிஷம்தான் அதை நம்ம வச்சுக்க முடியுது. ஏன் நம்மளால் அதை தொடர்ந்து இது பண்ண முடியலை? ஏன் இன்றைக்கி நம்ம 5 மணிக்கு எழுந்துக்கிறோம், இன்றைக்கி இந்த சேலஞ்சை நம்ம பண்ணுறோம், இதை ஏன் நம்ம வாழ்க்கையாக மாற மாட்டேங்குதுன்னா இதை நம்ம தொடர்ந்து பண்ணுறதில்ல. எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று வரும்போது நம்ம விட்டுடுறோம். கரெக்டாக? ஸோ அப்படி இல்லாமல் நீங்கள் இதை தொடர்ந்து இதை நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கை, எனக்கு வந்து இது 21 நாள் நீங்கள் பண்ணணுன்றதை விட இது உங்கள் வாழ்க்கையில் பெரிய அங்கமாக ஆகணும். அதுதான் வந்து என்னோட இலக்கே. ஸோ அதில் எத்தனை பேருக்கு அதில் ஒருத்தங்களுக்கு எனக்கு ஆனால் கூட ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயந்தான். எல்லாருக்கும் ஆகணுன்றது தான் என்னோடய ஆசை. பட் அதை வந்து ஆனால் நம்ம அதை எந்த அளவுக்கு செயல்படுத்தும் போது அது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய அங்கமாக ஆகுதோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். ஏன்னா நம்ம எது இல்லையோ அன்னைக்கு அதை பற்றியே நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, அதை பற்றியே குறை சொல்லிட்டு, இன்றைக்கி என்கிட்ட வந்து ஒரு வண்டி இல்லையே, இன்றைக்கி என்கிட்ட வந்து இந்த படிப்பு இல்லையே, இன்றைக்கி என்கிட்ட இந்த விஷயம் என் வீட்டில் இல்லையே, இன்றைக்கி என் வேலையில் ஒரு நிம்மதி இல்லையே. ஸோ நம்ம எது இல்லையோ அதை இல்லை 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 இல்லைன்னு நம்ம சொல்லும் போது தான் நம்ம மூளையும் நமக்கு என்ன சொல்லிகிட்டே இருக்குன்னா, உங்ககிட்ட அது இல்லை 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 இல்லைன்னே தான் அது உங்ககிட்டே அது வந்து மனப்பாடமாக சொல்லிகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் அதை மாற்றி இது பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் மூளையே யோசிக்கும், என்ன இவன் எல்லாமே இருக்குங்கிறான், நன்றின்னு சொல்கிறான் அப்படின்லாம் நினைக்கும். ஆனால் இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது சரி ஓகே நம்மளும் மாறிக்கணும்னு சொல்லி உங்கள் மூளை அந்த எண்ணங்கள் எல்லாத்தையும் மாற்றிடும். இது வந்து கேட்கறதுக்கு வந்து இது சில பேருக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கலாம், இல்லை பேருக்கு ரொம்ப கேலியாக இருக்கலாம், இது என்னடா விசித்திரமாக இருக்கேன்னு. பட் இதுதான் உண்மை. உங்கள் எண்ணங்களை நீங்கள் மாற்றிக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறிடும். அதுக்கு மொதப்படி நீங்கள் எடுத்து வைக்கிறதுக்காக தான் இந்த நன்றி. ஸோ இந்த மொத நாள் நன்றி எதுக்கு அப்படின்னா வந்து நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லி ஆரம்பிக்கிறோம். ஸோ கடவுள் அப்படின்னா நமக்கு என்ன தோணுது? நம்ம கோயிலுக்கு போகிறோம், வீட்லேயே நம்ம சாமி கும்பிட்றோம். முதல்ல நம்ம பண்ணுற விஷயம் என்ன? நம்ம போயிட்டு கண்டிப்பாக வந்து நான் எப்படி சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம் ஒரு 4 வருஷத்துக்கு மேலேனா, நான் எக்ஸாம்லலாம் பாஸ் ஆகிடணும், இந்த செமஸ்டர் கிளியர் பண்ணிடணும், எனக்கு வந்து ஒரு நல்ல வேலை மட்டும் கிடச்சிடணும், அப்புறம் நான் எதுவுமே கேட்க மாட்டேன், அப்புறம் வந்து நான் எனக்கு ஒரு நல்ல கணவர் அமைஞ்சிடணும், நான் எதுவுமே அதுக்கடுத்து நான் வந்து கேட்கவே மாட்டேன், எங்கள் அப்பாவுக்கு கடன் எல்லாம் அடைஞ்சிடணும், இந்த மாதிரி வந்து எனக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும்தான் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். இது ரொம்ப தப்பாக, இது கரெக்டு தானே மேம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டு தான். நான் வந்து இது ஒரு தப்பான விஷயம்னு நான் சொல்லலை. கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி யார்கிட்டேயுமே சொல்ல முடியலை, கடவுள்கிட்ட சொன்னால் வச்சு ஒருத்தங்க கிட்ட சொன்னால் என் பாரம் இறங்கிடும்னா அது கடவுள் தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா ஆனால் இது நீங்கள் கேட்கறது கரெக்டு. அது இன்னும் நீங்கள் எப்படி கரெக்டாக கேட்கணுன்னா, ஃபஸ்ட்டு உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ கரெக்டாக அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, என்னென்ன இருக்கோ அதுக்கு நன்றி சொல்லிட்டு நீங்கள் இதை கேட்கும்போது அதுக்கு இன்னும் சக்தி ஜாஸ்தியாக இருக்கும். அதான் உண்மை. ஆக்சுவலி நான் இதை மாற்றிக்கிட்டேன். உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன மிராக்கிளாக ஆரம்பிச்சது. அது அப்படியே வந்து இப்போ வந்து எனக்கு கடவுள்கிட்ட போனால் எனக்கு நன்றின்ற வார்த்தைக்கு மட்டும்தான் இப்போ சொல்ல தெரியுது. ஏன்னா வந்து எனக்கு அதை நான் சொன்னால் எனக்கு தேவையானது கடவுள் அதை எப்படி கொடுப்பாருன்றது நானே இது பண்ணிக்கிட்டேன். ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஏன்னா இங்கே இருக்க நிறையா பேராக இருந்தாலும் சரி, இல்லை நானுமே 4 வருஷத்துக்கு முன்னாடி சரி, கடவுள் எனக்கு ஏதாச்சும் ஒன்று கொடுத்தா நான் சந்தோஷப்படுவேன். ஆனால் அப்போ கூட நான் கடவுளை நினச்சி பார்ப்பேனான்னு எனக்கு தெரியல, நினச்சி பார்த்தேனான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல பழிய சொல்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு குறை சொல்கிறதா இருந்தாலும் சரி, அது கடவுள்கிட்ட தான் போய் சொல்லணும். நான் என்ன பண்ணேன் உனக்கு, ஏன் நீ எனக்கு இதை பண்ண, நான் நல்லது தானே நினச்சேன், ஆனால் ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு? நம்ம யாருமே வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஈஸியாக நம்ம அடுத்தவங்க மேலே அந்த பழியை சொல்லும் போது நம்மளோட பாரம் குறையிற மாதிரி இருக்கும். இது வந்து ஆக்சுவலி ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு விஷயம். மனித இயல்பே அப்படிதான். நமக்கு ஒரு பிரச்சனைனா அது நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்கு யாராச்சும் இருந்தால் அந்த பாரத்தை இறக்கி வைக்கிறதா நினச்சிட்டு நம்ம அவங்கக்கிட்டேயே அதை இறக்கிடுவோம். நம்ம அப்படி தான் கடவுள்கிட்டேயும் போயிட்டு, ஏன்னா ஈஸியாக சொல்லிடலாம்ல. ஸோ பழி சொல்கிறது ஈஸி, குறை சொல்கிறது ஈஸி. அதை நம்ம மனுஷங்க கிட்ட சொல்ல முடியல அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து கடவுள்கிட்ட சொல்லும்போது அந்த பாரம் தன்னால் குறைஞ்சிரும். ஆனால் நீங்கள் அப்படி இல்லாமல் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை வந்து நல்ல விதமாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம், எனக்கு இல்லை கொஞ்சம் நல்ல விதமாக இல்லை, நான் நிம்மதியாக இல்லை, என்னோடய வேலையில் நான் நிம்மதியாக இல்லை, நான் எனக்கு வீட்டுக்கு வந்தால் சந்தோஷம் இல்லை, எனக்கு என்னை சுற்றி கடன் இருக்குது, என்னோடய குழந்தைங்க வந்து என்னோடய குழந்தைங்களுக்கு தேவையானதை என்னால் நல்லபடியாக பண்ண முடியலை, என்னோட உறவுகள்கிட்ட எனக்கு நிறையா பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி ஆரம்பிக்கணும்னா உங்கள்கிட்ட இப்போ என்னென்ன இருக்கோ அதை யோசிச்சு பாருங்கள். உங்கள்கிட்ட என்னென்ன நீங்கள் வந்து ரொம்ப மதிப்பாக நினைக்கிற விஷயம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டுமே எப்பயுமே என்ன நினச்சேன்னா, எனக்கு வந்து நான் ரொம்ப இந்த மாதிரி இருந்த ஒரு டைமில் எனக்கு என்னோட உடம்பு வந்து சரியில்லாமல் போச்சு. அந்த கோவிட் டைமில் உடம்பு வந்து நமக்கு எப்பயுமே வந்து நம்மளோட இது ஹெல்த் வந்து நம்மளோட உடல்நிலை வந்து என்றைக்கு நம்ம சரியில்லாமல் போதோ அன்னைக்கு நம்ம எல்லாமே போயிட்டு தான் நினைப்போம். கரெக்டாக? ஏன்னா இப்போ நம்ம நடப்போம், இது பண்ணுவோம், அதை பற்றி பெருசாக நம்ம என்ன எல்லாரும் நடக்கிறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க, ஸோ இது எல்லாருக்கும் கிடைச்ச ஒரு விஷயம் தானே அப்படின்னு நினச்சிட்டு இது பண்ணுவோம். அதில் ஒரு தலைவலி ஒரு நாள் வந்தாலும் சரி, ஒரு வயிறு வலி வந்தாலும் சரி, அப்போ தான் நம்ம வந்து உடம்பு மேலே நமக்கு ஒரு பெரிய அக்கறையே வரும். ஆனால் அப்போ கூட அந்த அக்கறை அந்த ஒரு நாள் தான் இருக்கும், அடுத்த நாள் போயிடும். ஸோ இப்படி ஆகும்போது அப்போ தான் என் உடம்பு எவ்வளோ நாள் நல்லா உழைச்சிருக்கு, அது இந்த ஒரு நாள் அந்த உழைக்கலன்னு ஒன்றே என்னோட எனக்கு அன்றைக்கி யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. என்னோட உடம்ப நான் எப்படி சரி பண்ணணுன்றதை மட்டும்தான் நான் யோசிச்சுட்ருக்கேன். அது என்னென்ன பண்ணுச்சு, அது எனக்காக எவ்வளோ விஷயங்களை பண்ணுச்சு, நான் வந்து சரியாக சாப்பிடல, சரியாக தூங்கலை, சரியாக தண்ணி கொடுக்கலனாலும் அது எனக்காக எவ்வளோ உழைச்சிதுங்கிறத நான் ஒரு நன்றியே இல்லாமல் நன்றி கெட்டத்தனமாக சுற்றினால இதை வந்து எங்கே வந்து நிறுத்தியிருக்கு. ஸோ இது வந்து எல்லாருக்குமே ஒரு லைஃப்பில் ஒரு விஷயம் இப்படி வந்து நம்ம முழிச்சுக்கிறதுக்காக நடக்கும். கரெக்டாக? அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது உண்மையிலேயே நீங்கள் கொஞ்சம் நேரம் உட்காந்து நமக்கு ஏன் இது நடந்திருக்குன்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு ரீசன் வந்து ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் சரியாக பார்த்துக்காம இருந்ததாக இருக்கலாம், இல்லை வந்து அது மேலே நீங்கள் நிறையா கவனம் செலுத்தாமல் இருந்திருக்கலாம். இதனால் மட்டும்தான் வந்து இது நடந்திருக்கும். ஸோ இது நான் வந்து என்னோட ஒரு உதாரணத்துக்காக நான் சொன்னேன். ஸோ நான் எப்படி இந்த நன்றியை வந்து ஸ்டார்ட் பண்ணேன்றதுக்காக. அப்போ தான் நான் யோசிச்சேன், நம்ம எவ்வளோ ஒரு லக்கியில் அடுத்த நாள்லேருந்து என் பேனா வந்து என் கையில் எடுத்து நான் எழுத ஆரம்பித்தாலே, நான் இன்னைக்கு ஃபஸ்ட்டு உயிரோடு இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி கடவுளே. எத்தனையோ பேரால் பார்க்க முடியல, என்னால் பார்க்க முடியுது, என்னால் இந்த நோட்டை வந்து பிடிக்க முடியுது, பெண்ணை பிடிச்சு என்னால் எழுத முடியுது, என்னால் வந்து ஒரு பறவைங்க சத்தத்தை என்னால் கேட்க முடியுது காலையில் எழுந்த உடனேயே, என்னால் என் உறவுகள் கூட அவங்க கூட நான் வந்து சண்டை போடுறேனோ இல்லை, எனக்காகன்னு ஒரு 2-3 பேர் இருக்காங்கன்னு நினச்சி நான் சந்தோஷப்பட ஆரம்பித்தேன். அதுக்கு நான் ரொம்ப நன்றியாக உணர்ந்தேன். அதுக்கடுத்து வந்து நான் எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது, நான் நடக்கிறது, அதுக்கு நடக்கிறதுக்கு கால் இருக்குது, அதை பண்ணுறதுக்கு கை இருக்குது. உண்மையிலே இதெல்லாம் வந்து அது அது எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா வந்து ஒரு வரப்பிரசாதமாக நான் உண்மையிலே உணர்ந்தேன். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம கண்ணை மூடி கண்ணை திறந்தா ஒரு விஷயம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை அழிக்கவும் முடியுது, ஆக்கவும் முடியுது. நம்ம அவ்வளோ ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட். இன்றைக்கி நீங்களே பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோன், நான் எங்கேருந்தோ பேசுகிறேன், நீங்கள் எங்கேருந்தோ கேட்குறீங்க, இது நம்மளால் பண்ண முடியுது. இன்றைக்கி நெட்ஒர்க் இருக்குது, வைஃபை இருக்குது, எவ்வளவோ இது நமக்கு வந்திருக்கு. பட் இவ்வளோ நம்மளை சுற்றி இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக நம்மளோட இயற்கையாக நம்மளோட இது கவனம் எங்கே போகுது, அன்னைக்கு என்ன இல்லையோ அப்படி போகுது. இனிமே அதாவது உங்கள் வாழ்க்கை வந்து நீங்கள் உடனே மாற்றிக்க முடியலனாலும் இந்த பழக்கத்தை ஒரு நீங்களே இன்றைக்கி ஒரு டாஸ்க் என்னென்னா, நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நீங்கள் எது எதுக்காகலாம் உணர்வு பூர்ணமான ஒரு நன்றி சொல்லணும். அது இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு 10 வாட்டின்னு இல்லை, எத்தனை வாட்டி வந்து உங்கள் கவனம் நீங்கள் உங்கள்கிட்ட இப்போ இல்லாத ஒரு விஷயத்துக்கு போகுது அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் இதை நோட் பண்ண பண்ண தான் நமக்கு எதை கரெக்ட் பண்ணணும்னு தெரியும். ஸோ ஆக்சுவலி இந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸை வந்து ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லுவேன். நான் ஃபஸ்ட்டு அதுக்கு நன்றி சொல்லுவேன். ஏன்னா அதுதான் நமக்கு வந்து நம்ம எதை திருத்திக்கணுன்றதுக்காக ஒரு வழி சொல்லுமே. கரெக்டாக? ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து இந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். ஸோ சும்மா என் வாழ்க்கைக்கு நன்றி, என்னோட அப்பா அம்மாவுக்கு நன்றி இப்படி சொல்லாமல் ஏன் நன்றியாக ஃபீல் பண்ணுறீங்க? ஏன் அந்த ஒரு விஷயம் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை உங்ககிட்ட இருக்குது, இன்றைக்கி நீங்கள் உயிரோடு இருக்கீங்கன்னா அதுக்கு என்ன பயன் இருக்குது? அதனால் வந்து இப்போ என்ன நடக்க போகுது? இப்போ நான் இன்றைக்கி உயிரோடு இருக்கேன், நான் உயிரோடு இருக்கிறது வந்து ஏன் எனக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குன்னா, என்னால் வந்து வாழ முடியுது, என்னால் இந்த இயற்கையை ரசிக்க முடியுது, என்னால் என்னோடய ஹஸ்பண்ட் பொண்ணோட இன்னைக்கு நாளை ரொம்ப மகிழ்ச்சியாக செலவிட முடியுது, என்னால் இன்னைக்கு என்னோடய வேலையில் ஒரு அங்கே ஒரு அதுக்கு ஒரு வேல்யூவை என்னால் இன்னைக்கு தர முடியும் நான் உயிரோடு இருக்கனால. இந்த மாதிரி வந்து நீங்கள் உயிரோடு இருக்கிறது யார் யாருக்கு அது பயனாக இருக்கும், இல்லை அது உங்களுக்கே எப்படி வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. இது வந்து நான் சும்மா சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் வந்து வேறு நிறையா விஷயம் இருக்கலாம் நீங்கள் நன்றி சொல்கிறதுக்கு கடவுள்கிட்ட. ஸோ எனக்கு நல்ல படிப்பு கொடுத்ததுக்கு நன்றி, அந்த படிப்புனால கிடைச்ச வேலைக்கு நன்றி, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்னென்னத்துக்கு இருக்கோ கண்டிப்பாக வந்து எது இல்லையோ அதை ஃபோக்கஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை எப்படி வேணால் இருக்கலாம், தலை கீழே கூட நீங்கள் இருக்கலாம், ஆனாலும் இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் என்ன இருக்கோ அதுக்கு நீங்கள் நன்றி சொல்ல பழகுங்க. அப்போ நீங்கள் நன்றி சொல்ல அப்படி பழகும்போது என்ன ஆகும்னா, கண்டிப்பாக ஒரு நாளில் மாற்றம் வரும்னு நான் சொல்லலை, சொல்ல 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 நன்றியை வந்து இன்றைக்கி கண்டிப்பாக மொதல் நாளுன்றனால மேபி ஒரு 10 விஷயத்துக்கு மேலே உங்களுக்கு எதுக்கு நன்றி சொல்கிறது அப்படின்ற ஒரு சிந்தனை போகலாம். ஆனால் நாள் ஆக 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 அந்த நன்றியோட லிஸ்ட்டு பெருசாகிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம பெருசாகிட்டே போக வைக்கிறது தான் நம்மளோட இது. ஸோ அப்படி அந்த நன்றியோட லிஸ்ட்டு பெருசாகிட்டே போகும்போது என்ன ஆகும், நம்மக்கிட்ட இல்லாத லிஸ்ட்டு கம்மியாயிட்டே வந்துடும். ஓகே, வாழ்க்கையில் அந்த நிம்மதி, அந்த சந்தோஷம், அது எதில் இருக்குன்ற ஒரு கவனம் உங்களுக்கு, ஒரு தெளிவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ இது உங்களோட ஃபஸ்ட் டாஸ்க். இந்த ஃபஸ்ட் டாஸ்க்லேயே இது ஏ பார்ட் ஏன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு ஒரு பார்ட், இன்னொரு ஒரு பிரிவு என்னென்னா, நீங்கள் கடவுளாக நினைக்கிற 3 பேர். ஏன்னா கடவுள் வந்து நம்ம கோவில்லையோ இல்லை நம்ம வீட்டில் வந்து சிலைகளாவோ பார்க்கறது இல்லை. ஓகேவா? கடவுள் கண்டிப்பாக இருக்காங்க, அது நம்ம சக்திக்கும் மீறின ஒன்று. பட் அதை தாண்டி நம்ம கூட வாழ்கிறவங்களே ஆக்சுவலி ஏஞ்சல்ஸ், கடவுளாக நம்ம நினச்சிருப்போம் சில பேரை, கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற யாரை நீங்கள் கடவுளாக நினைக்கிறீங்க? உதாரணத்துக்கு நான் இன்றைக்கி வந்து கடவுளாக நினைக்கிறேன்னா வந்து எங்கள் அப்பான்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து நினச்சிருந்தா அவர் வந்து நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸை யூஸ் பண்ணி அவர் வாழ்க்கையில் வந்து இன்னும் பெரிய இதுக்கெல்லாம் முன்னேறி இருக்கலாம். ஆனால் என்னோடய கல்வி ரொம்ப முக்கியம், நான் நல்லா படிக்கிறேன், இந்த பொண்ணு வந்து இவகிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் இது பண்ணி இது பண்ணணும், இது எல்லா அப்பா அம்மாவும் பண்ணுறது தான். பட் எங்கள் அப்பா அதை எனக்கு பண்ணது வந்து ஒரு பெரிய கடவுள் மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஸோ எங்கள் அப்பா, அதுக்கடுத்து என்னோடய அத்தை மாமா, அதாவது என் மாமியார் மாமனார், அதாவது அவங்க அவங்க பசங்களுக்கு பண்ணுறது இல்லாமல் இப்போ மூணாவதாக நானும் என் பொண்ணும் வந்துட்ட பிறகும் அவங்க இன்னமும் எனக்கு நிறைய கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. நான் அவளுக்கு கொடுக்குறேனான்னு தெரியல அவங்களுக்கு. நான் வந்து என்னோடய கரியரில் முன்னேறதுக்கு, இல்லை இப்போ நான் இந்த கோச்சிங் பண்ணிகிட்ருக்கேன், இதுக்கு நிறைய டைம் செலவிடும் போது வீட்டு வேலைகளோ இல்லை அவங்களுக்கு உதவியாகவோ எனக்கு இருக்கிற நேரம் ரொம்ப கம்மி. ஸோ அப்படி இருக்கும்போதும் அதை குறை சொல்லாமல் ரொம்ப பெருமையாக அதை நினச்சிக்கிட்டு, நீ உன் கரியரில் முன்னேறுமா, நாங்கள் வந்து பார்த்துக்குறோம் உன் குழந்தைய அப்படின்னு ஒரு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். ஸோ அது அவங்கள நான் கடவுளாக பார்க்குறேன். அடுத்து ஆக்சுவலி நிறையா பேர் இருக்காங்க. நான் சும்மா இன்றைக்கி டக்குன்னு என் கண்ணை மூடி கண்ணை திறந்தா அந்த லிஸ்ட் மாறிட்டே இருக்கும். பட் இன்றைக்கி எனக்கு டக்குன்னு தோணுது என் ஹஸ்பண்ட், என் பாப்பா, என் அக்கா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. என்னோடய கரியருக்கும் சரி, இல்லை ரொம்ப வந்து புரிதலாக இருக்குது எங்களோட உறவு அப்படின்னா வந்து என்கிட்ட எவ்வளோ குறைகள் இருந்தாலும் அதை வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கண்மூடித்தனமாக ஏற்றுக்கிறனால மட்டும்தான் வந்து அது சாத்தியமாகுது. ஸோ அந்த மாதிரி வந்து சும்மா ஒருத்தங்களுக்கு நான் வந்து இந்த 3 பேரை கடவுளாக நினைக்கிறேன், என்னோடய அப்பா அம்மா என்னோடய தங்கச்சி அக்கான்னு அப்படி சொல்லாமல், நீங்கள் எதுக்கு உங்கள் அப்பா இல்லை உங்கள் அம்மா உங்கள் கூட அவங்க இருக்கலாம், இல்லை தூரமாக இருக்கலாம், இல்லை இப்போ இல்லாமல் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். பட் அவங்கக்கிட்ட நீங்கள் உணர்வு பூர்வமாக பார்த்த விஷயத்த நீங்கள் சொல்லணும். ஏன் வந்து நான் உணர்வு எண்ணங்கள் இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரேன்னா, இதுதான் உங்கள் வாழ்க்கையாக மாறுது. இந்த அதிர்வலைகள் தான் உங்களுக்கு என்ன வேணுமோ அதுவாக உங்களை ஆக்குது. ஓகேவா? ஸோ வந்து இதுக்காக உங்களோட கவனமும் உங்கள் தெளிவும் உங்கள் ஃபோக்கஸும் அதில் போகணும். நான் 3 பேருங்கிறது வந்து ஒரு ஆவரேஜாக நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு 10 பேராக இருந்தால் கூட எனக்கு சந்தோஷம்தான். அட்லீஸ்ட் 3 பேராச்சும் நீங்கள் எழுதணுன்றது. அது உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் குழந்தையாக இருக்கலாம், இல்லை வந்து உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்தவங்களா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அவங்க உங்களுக்காக வந்து அவங்களுக்கே தெரியாமல் ஒரு நல்லதை பண்ணிகிட்டே இருக்கவங்களா இருக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, இதை நீங்கள் எழுதலாம். ஸோ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா வந்து ஒரு பேப்பர் எடுத்து ஃபஸ்ட்டு நீங்கள் கடவுளுக்கு என்னென்ன நன்றி சொல்லணும் அப்படின்றத எழுதிட்டு, அதுக்கடுத்து நீங்கள் கடவுளாக பார்க்குற இந்த 3 பேருக்கு அவங்களோட எந்த செயல்னாலும் உங்கள் வாழ்க்கை மாறுது, இல்லை அவங்க இருக்கிறதே போதும் என் வாழ்க்கை மாறுது அப்படின்னு நீங்கள் யாரை உணர்றீங்களோ அந்த 3 பேருக்கு. இல்லை உங்களால் எழுத முடியாது, உங்களுக்கு எழுதுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை, இல்லை உங்களுக்கு எழுதவே தெரியாது அப்படின்னா வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து ஒன்று அவங்க உங்ககிட்ட இருக்காங்கன்னா நீங்கள் நேர்லையே சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, அது உங்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து வேண்டிக்கலாம், இல்லை வந்து அதை நீங்கள் சொல்லலாம். ஏன்னா வந்து ஜஸ்ட்டு இது வந்து எழுதுனாதான் பலிக்கும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. அதை நீங்கள் உணரணும், அதை நீங்கள் உணர்ந்து சொல்லணும். உணர்ந்து சொல்லும்போது உங்கள் வாழ்க்கை மாறுறதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். ஸோ இதை இந்த ரெண்டு வகையில் பண்ணலாம். ஸோ இதுதான் உங்கள் மொதல் டாஸ்க். நீங்கள் வந்து கடவுள்கிட்ட நன்றி சொல்லணும். கடவுளாக பார்க்குற ஒரு அட்லீஸ்ட் 3 பேருக்காச்சும் நீங்கள் நன்றி சொல்லணும். இதை வந்து அவங்க உங்கள் கூடவே இருக்கவங்களா இருக்காங்கன்னா ரொம்ப நல்லதாக போச்சு. நீங்கள் அவங்கக்கிட்டேயே டேரெக்டாக நேரில் சொன்னாலும் அது ரொம்ப ரொம்ப இன்னும் இரட்டிப்பு பலனாக மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் உங்களுக்குள்ளேயே வச்சுக்காமல் அது இன்னொருத்தவங்க கிட்ட பகிரும்போது அது இன்னும் பெருசாக ஆகுது. கரெக்டாக? ஸோ அப்படி நீங்கள் சொன்னாலும் சரி. ஸோ இன்றைக்கி மொதல் நாள். ஸோ நான் இதை பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணனால இவ்வளோ டைம் எடுத்துட்டால் ரொம்ப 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 சாரி. நான் நெக்ஸ்ட் ஆடியோஸில் வந்து நான் 10 மினிட்ஸ் இல்லை 15 மினிட்ஸ்க்குள்ளே நான் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணுறேன். உண்மையிலேயே நான் ஒரு 5 நிமிஷம் பேசுகிறதுக்கு தான் என்கிட்ட கண்டென்ட் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நான் பேச ஆரம்பித்தோன்னே எனக்கு தெரியல இது உங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், இல்லை இது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி இருக்கணும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நன்றி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. நீங்கள் எல்லோரும் கேட்டு இதை கண்டிப்பாக செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக இனிதாக மாறும். ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி இந்து அக்கா. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.